Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. 26/1/2025 ஆகிய இந்த நாளிலே ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த காணொலி வழியாக உங்களை மீண்டும் சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய வேத தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி மத்தேயு 25ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்.
ஆமேன். இந்த வசனத்தின் பின்னணியத்தில் ஒரு பெரிய உவமையை கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது 10 கன்னிகைகள் மணவாளன் வருவதற்கு எதிர்கொண்டு போக தங்கள் தீவட்டிகளோடு கூட போனார்கள். அதிலே 5 கன்னிகைகள் புத்தி இல்லாதவர்கள், 5 கன்னிகைகள் புத்தி உள்ளவர்கள். புத்தி உள்ளவர்கள் என்று எதை வைத்து வேதம் சொல்கிறது என்று சொன்னால், அவர்களுடைய கையிலே தீவட்டியும் இருந்தது, எண்ணெயும் இருந்தது. புத்தி இல்லாதவர்கள் என்று சொல்லப்படுகிற 5 கன்னிகைகளிடத்திலே தீவட்டி இருந்தது, எண்ணெய் இல்லை. அல்லேலூயா. இந்த தீவட்டி எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 62ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் இரட்சிப்பு எரிகிற தீவட்டியைப் போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன்.
ரட்சிப்பு எரிகிற தீவட்டி. எரிகிற தீவட்டி எதை குறிக்கிறதுங்க? ரட்சிப்பை குறிக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய தீவட்டி எரிகிறதாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. ரட்சிப்பானது நம்மை வரப்போகிற மணவாளனுக்கு முன்பாக அடையாளம் காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லேலூயா. தீவட்டியை எங்கே பிடிப்பாங்க? முகத்துக்கு நேராக தான் பிடிப்பாங்க. வருகிற மணவாளனுக்கு தீவட்டி தேவையில்லை, அது என்னை காட்டுவதற்காகத்தான். நான் ஆயத்தமாயிருக்கிறேன் என்பதை மணவாளனுக்கு காட்டுவதற்காகத்தான் எனக்குத்தான் தீவட்டி, எனக்கு தான் ரட்சிப்பு. அப்போ இந்த ரட்சிப்பு எப்போதும் ஆயத்த நிலையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எண்ணெய் வேண்டும். அல்லேலூயா. என்ன என்றால், நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று அபிஷேகம் என்று சொல்லி, இதையும் தாண்டி என்ன என்று சொன்னால் வேறொரு காரியத்தையும் வேதம் வெளிப்படுத்துகிறது. வாசிக்க கேட்போம். சங்கீதம் 141:5.
நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயைப் போல் இருக்கும், என் தலை அதை அள்ள தட்டுவதில்லை. அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன்.
ஆமேன். நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும். உபதேசம், இது எதை குறிக்குதுங்க? உபதேசத்தை குறிக்கிறது. உபதேசம்தான் கடிந்து கொள்ளும். அல்லேலூயா. இந்த கடிந்து கொள்ளுகிற உபதேசம் இல்லை என்று சொன்னால் என் ரட்சிப்பு பூரணப்படாது, என் ரட்சிப்பு ஒரு முழுமை அடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு கடிந்து கொள்ளுதலை யாரும் விரும்புறது கிடையாது. அரவணைத்து போகிறதையும் ஆசீர்வதிக்கிறதையும் தான் விரும்புகிறார்கள். இங்கே 10 கன்னிகைகள் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே தீவட்டி இருக்கிறது. அந்த 10 கன்னிகைகளை 2 பிரிவாக பரிசுத்த ஆவியானவர் பிரித்து காட்டுகிறார். ஒன்று உபதேசம் உள்ள சபை, அதாவது எண்ணெய் உள்ள சபை. இன்னொன்று எண்ணெய் இல்லாத, அதாவது உபதேசம் இல்லாத சபை. இது எதை காட்டுகிறது? உபதேசத்தை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அரவணைத்து போகிறதையும் ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லுகிறதையும் ஆசீர்வாதமான வார்த்தைகளை கேட்கிறதையும் மக்களை தக்க வைத்துக் கொள்ளுகிறதையும் விரும்புவார்கள். மக்களும் இப்படிப்பட்ட சபைகளை தான் விரும்புவார்கள். கடிந்து கொள்ளுகிற உபதேசிக்கிற சபைகளை அநேக ஜனங்கள் விரும்புவதில்லை. ஆனால் ஒரு பரிதாபமான நிலை என்ன என்று சொன்னால், ஆசீர்வாதத்தை மட்டுமே நம்பி ஓடிக்கிட்டு இருக்கிற சபை மணவாட்டியாக தேர்ந்தெடுக்கப்பட முடியாது என்பது ஆணித்தரமான கருத்து. என் வாழ்க்கையில் ஒரு நாள் ஒன்று வரும், மணவாளன் வருகிற சத்தம் வரும், எக்கால சத்தம் தொனிக்கும். அப்பொழுது என் ரட்சிப்பு பூர்ணப்பட்டதாக இருக்க வேண்டும். என் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியாக இருக்க வேண்டும், எரிந்து கொண்டிருக்கிற தீவட்டியாக இருக்க வேண்டும். எரிய வேண்டும் என்று சொன்னால் எண்ணெய் வேண்டும். எண்ணெய் என்பது உபதேசம். ஆகவே பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா, மணவாளனுடைய மணவாட்டியாக நான் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் எண்ணெய் அவசியம். ஆகவே உபதேசத்தை நாடுவோம். நாம் ஆண்டவருடைய பாதத்திலே சேருவோம். கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. ஆமென். மகா இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளையில ஆண்டவரே ஒரு எச்சரிக்கையாய் ஒரு சத்தத்தை தொனிக்க பண்ணியிருக்கிறீர் ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, நாங்கள் உபதேசத்தை தள்ள மாட்டோம் ஆண்டவரே. உம்முடைய உபதேசம் தான் எங்களை சீர்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த வார்த்தைகளுக்கு, உபதேச வார்த்தைகளுக்கு எங்கள் செவியை திருப்புகிறோம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all.